டுடே நம்ம பார்க்க போறது ஹாய்.
ஹாய் செல்லங்களா.
எப்படி இருக்கீங்க?
மனநிலை சரியில்லாம இருக்கேன்.
அது பார்த்தாலே தெரியுது. ஆமா, நீங்க அப்படியா?
உலகம் முழுவதும் ஃபேமஸ். கண்டிப்பா.
அப்படி என்ன பண்ணீங்க?
கிளாமர் டான்ஸ் மட்டும்தான்.
கொஞ்சம் பார்க்கலாமா? தலைவர் பாவம், அவரை விட்டுருங்க. இதெல்லாம் பார்த்து எத்தனை பேர் காரி துப்பிருக்காங்க?
5,58,800 பேர்.
உங்க கூட இருக்கவங்களே துப்புவாங்களாமே.
அதுவும் ஒரு நேரத்துல.
இந்த மாதிரி காரி துப்பல்ஸ்க்கு உங்களோட ரியாக்ஷன்?
என்னோட திறமைக்கு கிடைக்கக்கூடிய பரிசு அது.
உங்க பின்னாடி சுத்துற மன்மதன்களுக்கு நீங்க சொல்ல விரும்புவது?
சீரழிஞ்சு சின்ன பின்னமா போயிருவீங்க.
உங்களுக்கு காம்படிஷனா நாங்களும் ஒருத்தர் இறக்கிருக்கோம்ல.
யாருப்பா?
அக்கா வாக்கா.
வணக்கமுங்க.
உன்னை யாருமா கூப்பிட்டது? போங்கிட்டு. அக்கா பவுடர் போட்டது போதும், வாக்கா.
நான் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
அதெல்லாம் விட முடியாது, நீ பெர்ஃபார்ம் பண்ணுக்கா.
இனிமே டிக்டாக் எனக்கு வேண்டாம். இதுவே என்னோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வீடியோ.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது
சொய் சொய் ப.
ஹாய்.
Hi friend.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு திறமையை கொடுத்துருப்பான்.
ஆ.
அது மாதிரி எனக்கு பாடுறதை கொடுத்துருக்கான்.
அப்படியா? எங்க பாடுங்க கேட்போம். இது அதுல நீங்க ஒரு சிங்கர்னு உங்களுக்கே தெரிய வரப்போ எப்படி இருந்துச்சு?
எனக்கு நம்பவே முடியலனால கையும் இல்ல காலும் இல்ல, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு.
பட் மக்கள் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஒரு பாட்டி என்ன செருப்பால் அடிக்க வருது.
பாட்டிங்கிறதுனால செருப்போட விட்டுச்சு.
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு செருப்பு எடுத்ததுக்கா?
எனக்கு சினிமாவில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கானா சுதாகரன் எனக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. சன் சிங்கர்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இதெல்லாம் காமெடின்னு ஓ வாயாலே சொல்லிரு.
சும்மா காமெடி பண்ற.
நீ அடங்க மாட்ட, நான் அவனை கூப்பிடுறேன். பாஸ் இங்க வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டது.
இளிச்சவாயன் ஜிபி முத்து.
உங்க தொண்டர்கள் எப்படி கூப்பிடுவாங்க?
முட்டா கு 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 கு.
ஆ, ஆ, ஆ. புரிஞ்சிருச்சு. சரி, உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் பாடுங்களேன்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி.
இந்த குவாரண்டைன்ல வீட்ல என்னதான் பண்றீங்க?
சூர்யா கூட ஆடுவேன், சௌந்தர்யா கூட ஆடுவேன், இலக்கியா கூட ஆடுவேன்.
எப்படி ஆடுவீங்க?
அவுத்து போட்டு ஆடுவேன்.
அட கருமமே. உங்களுக்கு எந்த காஸ்டியூம் போட்டு டிக்டாக் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை?
பாடி பாடி லேடிஸ் போறாங்களா பாடி.
உங்க டிக்டாக் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒருத்தர் ரெண்டு தான் சொல்ல முடியும். நீங்க தான் 200 பேர் 300 இருக்கீல.
உடம்ப இப்படி கட்டுக்கோப்பா வச்சிருப்பதற்கான ரகசியம் என்ன?
சூர்யாவை வந்து அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடுறேன்.
உங்க ஃபேன்ஸை நீங்க மீட் பண்ணும்போது அவங்க கிட்ட நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஏசுறவன் ஏசு, கிழிக்கிறவன் கிளி, காய் துப்புறவன் துப்பு, அடிக்கிறவன் அடி.
உங்களை பார்க்க ரெண்டு டிக்டாக் ஃபேம் வந்திருக்காங்க.
தப்பு நடக்கிற இடத்தெல்லாம் நான் இருப்பேன்.
கையெடுத்து கும்பிடுறேன், பேருங்க.
ரொம்ப பெருமையா இருக்க.
ஒண்ணு வேண்டாம் எனக்கு, நான் போறேன்.
என்னோட முக்கியமான கேள்வி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த சப்ஜெக்ட் எப்படிப்பட்டதுன்னா, பைதவே இவங்கள பத்தி சொல்லணும்னா இவங்க
நான் பாதி ஆம்பளை பாதி பொம்பளை.
இவங்க வீடியோஸ் பார்க்கும்போது
எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
அது எதுக்குன்னா, ஆனா அதை பத்தி ஏன்னா அதுதான் பட் பாக்குற வியூவர்ஸோட ஆசை என்னன்னா, எல்லாரும் அவங்கள என்னதான் அப்படி கேட்டாலும் இவங்களோட மேக்சிமம் ரெஸ்பான்ஸ் இவ்வளோதான்.
அதை பத்தி எனக்கு வருத்தம் இல்ல, என் ஆசை.
சரி, நானே பேசிட்டு இருக்கேனமா, நீ ஏதாவது கேட்கணும்னா கேளு.
ஒருவேளை எனக்கு இந்த கொரோனா வந்து நான் இறந்து போயிட்டா நீங்க என்னங்க பண்ணுவீங்க?
இப்பதான் இது கரெக்டா இருக்கும். என்ன கரெக்டா இருக்கா? கடைசியா ஒரு கேள்வி கேட்கட்டுமா? நெக்ஸ்ட் யாருன்னு நீங்களே சொல்லுங்க.